அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன். A J S அப்பா ஜோதிட சூத்திரம், A J S ஆத்மா ஜீவா சரீரா முறை திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க அறுபத்தி நான்கு விதிகள். இந்த அறுபத்தி நாலு விதியை கொண்டு எல்லா விஷயங்களுக்குமான கேள்விகளுக்கும் பதிலை நம்மளால் நிச்சயமாக துல்லியமாக கண்டுபிடிக்க முடியும். இப்போ இந்த ஜாதகத்தை பார்த்திங்கன்னா முப்ப மூணு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் பிறந்த ஒம்பது நாலு மணிக்கு பிறந்த இந்த ஆணுக்கு முப்பத்தஞ்சு வருஷம் முடிஞ்சு முப்பத்தாறு வயசு நடக்குது, கல்யாணம் ஆகலை. இப்போ இதுக்கு கல்யாணம் ஆகுமா ஆகாதா அப்படிங்கக்கூடிய கேள்வியோடு இந்த ஜாதகம் நிற்கிது. அப்போ கல்யாணம் எப்போ ஆகும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. மனைவியாக யார் வருவா அப்படிங்கிறது ரெண்டாவது கேள்வி. கல்யாணம் ஆகுமாங்கிற கேள்வி இங்கே முக்கியமாக தொக்கி நிற்கிது. அதுக்கான காரணங்களை நம்ம இதுக்குள்ளார இருந்தோம்னா ரொம்ப தெளிவாக நமக்கு தெரியும். இப்போ பாருங்கள், லக்னாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் பொதுவாக பராசர முறையில் லக்னாதிபதி பிரதானமானவர் அப்படின்னு சொல்லுவோம். அப்பா ஜோதிட சூத்திரத்தில் ஜென்ம நட்சத்திராதிபதி அப்படிங்கிறவர் முக்கியம் அப்படின்னு நாம் சொல்கிறோம். இப்போ இதில் ஜென்ம நட்சத்திராதிபதி யார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் யார் அப்படின்னா, ஜென்ம நட்சத்திராதிபதி பூராடம்னா சுக்கிரன், அவர் தான் ஜென்ம நட்சத்திர அதிபதி. இப்போ ஜென்ம நட்சத்திர அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் பார்த்திங்கன்னா சுயமாக செயல்படும் ஆற்றல் இல்லாதவராக மாறிட்டார். பார்த்திங்கன்னா சுக்கிரன் ராகுவுடன் கூடி, சூரியனும் ராகுவுடன் கூடி, ராகு ராகு சாரம் ஏறி. அப்போ சூரியன் சுக்கிரன் ராகு மூணு பேருமே ஒன்றா கூடியிருக்காங்க, ஒரே நட்சத்திரத்தில் கூடியிருக்காங்க. ராகுவோ சுயசாரம் ஆயிட்டார். அப்படியான லக்னத்திற்கு இரண்டாம் பாவாதிபதி மற்றும் ஒன்பதாம் பாவாதிபதியான சுக்கிரன் இவருடைய ஜன்ம நட்சத்திர அதிபதியாகி அவர் ஆறில் மறைந்து ராகுவுடன் கூடினார். ராகு சாரமேறி ராகுவுடன் கூடினார். இப்போ அப்பா ஜோதிட சூத்திர விதத்தில் ஒரு விதி கொடுத்துருக்கோம். ஜன்ம நட்சத்திர அதிபதி மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் அந்த வீட்டு அதிபதியுடன் கூடி கூடியிருந்தால் திருமண தடை. ஜன்ம நட்சத்திர அதிபதி மூணு ஆறு எட்டு பன்னிரெண்டில் ராகு சாரம் ஏறி ராகுடன் கூடினால் திருமண தடை. இது மாதிரி விதிகளை நிறையா கொடுத்துருக்கோம். இதெல்லாம் அப்படியே வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விதிகள். அந்த விதியில் லக்னத்திற்கு இரண்டாம் பாவ அதி ஒன்பதாம் பாவ அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ஜன்ம நட்சத்திர அதிபதி பூராட நட்சத்திரத்தில் பிறந்ததினால் அவர் ஆறாம் பாவத்தில் அமர்ந்து பார்த்திங்கன்னா ராகுடன் கூடி ராகு சாரம் ஏறி ஆறில் மறைந்தார். திருமணத்தடை இருந்து கொண்டே இருக்கும்.
அப்படின்னா எப்படி தான் கல்யாணம் ஆகிறது அப்படிங்கிற கேள்வி கேட்கும் பொழுது, இப்போ ராகு திசையில் சனி புத்தி நடக்குது. ராகு இயங்கும் போது தான் மற்ற கிரகங்களெல்லாம் இயங்கும் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ தசாநாதன் ராகு இருக்கிறார், ஆனால் ஆறாம் பாவத்திலிருந்து இருக்கிறார். எனவே திருமண தடை இருக்கிறது. இப்பொழுது இந்த லக்னத்திற்கு ஏழாம் பாவத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். கோச்சாரத்திலே ஒரு கிரகம் அல்லது ஒரு பாவாதிபதி அல்லது ஒரு தசாநாதன் எந்த பாவ தொடர்பு ஜாதகத்தில் கிடைக்கவில்லையோ அந்த கிரக தொடர்பு அந்த பாவாதிபதி அங்கே வரும்போது, இப்போ ஏழாம் பாவாதிபதி ஏழாம் பாவத்திற்கு வந்தால் பாவ தொடர்பு கிடைத்தால் திருமணம் நடக்கும். ஏற்கனவே இங்கே குரு வந்திருப்பார் இல்லை, அப்புறம் அப்படி நடக்கலை. ஏன் நடக்கலை? நடக்கிறது ராகு திசை நடக்குது. அப்போ குரு வந்திருக்கிறார், அப்போ அதை பயன்படுத்தாமல் விட்டுட்டாங்க. இப்போ தசாநாதன் ராகு நடக்கிறார். இப்போ நாலு மாதமாக இங்கே இருக்கிறார், இன்னும் ஒரு வருஷத்துக்கு மேலே இங்கே இருப்பார். அப்போது தசாநாதனாகிய ராகு ஏழாம் பாவத்திலே இப்போது சஞ்சரிப்பதால், தசாநாதன் ஏழாம் பாவத்திலே சஞ்சரிப்பதால் இப்போது ஏழாம் பாவ தொடர்பு இந்த ஜாதகத்திற்கு கிடைத்துவிட்டது. இரண்டாம் பாவ தொடர்பும் அவருடன் சேர்ந்தே இருக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் கூட ஆறாம் பாவத்திலே இருக்கக்கூடிய காரணத்தினால் சஞ்சாரத்திலே இந்த சுக்கிரனானவர் லக்னத்திற்கு மறையாமல் இருக்கக்கூடிய இந்த சனியை தொடும்போதோ புதனை தொடும்போதோ அல்லது குருவை தொடும்பொழுதோ இந்த சஞ்சாரத்திலே இந்த சுக்கிரன் வரும்போது தான் இரண்டாம் பாவ தொடர்பு என்று அங்கே கிடைக்கும். லக்ன தொடர்பு வேணும் அப்படின்னா லக்னாதிபதி புதன், அவர் பார்த்தீங்கன்னாக்கா செவ்வாய் சாரம் ஏறினார். லக்னாதிபதி பத்தாம் பாவ அதிபதி மூணு எட்டு குடையனுடைய சாரத்தில் ஏறினார். இப்போ லக்னாதிபதியும் பத்தாம் பாவ அதிபதியான புதன் அட்டமாதிபதி சாரத்தில் ஏறி நின்றால் அவர் எதை கிடைத்தாலும் அதை அவர் தவற விடுவார். ஏன்னா அட்டமாதிபதினாக்கா கெடுபலனை தருபவன், தட்டி விடுபவன். அதனால்தான் எட்டுக்குடையவனை நாம் வந்து கெட்டவனாக சொல்வதற்கான காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால் கிடைப்பதை தவற விடுவான், கிடப்ப கிடைப்பதை அவன் தக்க வைத்து கொள்ள தெரியாதவனாக இருப்பான், அலட்சியமானவனாக இருப்பான். கிடைச்சா கிடைக்குது, கிடைக்கலாம் போகுது, அந்த மனநிலையில் இருப்பான். கிடைச்சா கப்புன்னு பிடிச்சிக்கணும்னு மனநிலையில் இருக்கிறவன் கப்புன்னு பிடிச்சிக்குவான். கிடைச்சா கிடைக்கட்டும், கிடைக்கலாம் போட்டுன்னு நினைக்கிறவன் கிடைச்சாலும் போனால் போய் போதுன்னு விட்டுடுவான். இதுதான். அப்போது லக்னாதிபதியாகி பத்தாம் பாவ அதிபதியாகிய புதன் அட்டமாதிபதி சாரம் ஏறினான். எனவே இந்த ஜாதகர் எதையும் தக்க வைத்துக் கொள்ள தகுதியற்றவராக இருக்கிறார். ஏற்கனவே ஜன்ம நட்சத்திராதிபதி அந்த நிலையில் இருக்கிறார். இது போக இப்போ லக்னாதிபதியின் தொடர்பு இல்லாமல் திருமணம் நடக்காது. எனவே சனி பகவான் இரண்டாம் இந்த லக்னத்திற்கு பார்த்திங்கன்னா சனி பகவான் இப்போ புத்தி நடத்திட்டு இருக்காரு. அந்த சனி பகவான் வந்து சுக்கிரன் சாரத்தில் தான் ஏறின. அப்போ இரண்டாம் பாவ தொடர்பை இந்த புத்திநாதன் தருகிறார். அதற்கு அடுத்ததாக லக்ன தொடர்பு கிடைக்கணும்னா ராகு திசையில் சனி புத்தி ராகு அந்தரம் முடிஞ்சு குரு அந்தரம் வரும். அவர்தான் ஏழாம் பாவ அதிபதி குரு பகவான். இங்கே லக்னத்திற்கு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிறார். அவர் இந்த புதன் செவ்வாயை தொடும்போது குருவையும் சேர்த்தே தொடுவார். அப்பொழுது ராகு தசையில் சனி புத்தியிலே குருனுடைய அந்தர காலம் பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்குகிறது. அது முதல் அந்த குரு அந்தரம் முடியும் வரை திருமண காலம். அப்பொழுது நிச்சயமாக இதற்கு திருமணம் நடக்கும் அல்லது திருமணம் செய்துவிட வேண்டும். தவறினால், மாறினால், அந்த விதியை பயன்படுத்த தவறிவிட்டால் அடுத்த புத்தியானது நிச்சயமாக திருமணத்தை செய்கிறார். அதனால் புதன் அட்டமாதிபதி சாரத்திலே ஏறி இருப்பதால், ஏழாம் பாவ அதிபதியும் அட்டமாதிபதியோடும் கூடியிருப்பதால் திருமணத்தடை மேலும் இருந்து கொண்டிருக்கும். இந்த ஜாதகம் இரண்டாவது திருமணம் செய்து கொள்ளக்கூடிய பெண்ணை இவர் திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை சிறக்கும், திருமணத்தடையானது நீங்கும். இதுபோல் ஒவ்வொரு ஜாதகமும் ஒவ்வொரு விதமான கர்ம வினைகளை, கர்ம விதிகளை கொண்டது என்பதால் அவரவர்களுடைய ஜாதகத்தில் உள்ள கர்ம விதி, கர்ம வினைகளை கொண்டு நாம் பலன் பார்த்து அதற்கு தகுந்த பொருத்தமான ஜோடியை சேர்க்க வேண்டும். இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தை கண்டறிந்ததைப் போலவே பெண்ணினுடைய ஜாதகத்திலும் கர்ம வினையை கண்டறிந்து இந்த ஜாதகத்திற்கு உதவும்படியான கிரக நிலைகள் அல்லது சூழ்நிலைகள் இருக்கக்கூடிய ஜாதகத்தை இணைத்தால் நிச்சயமாக கணவன் மனைவி சேர்ந்து வாழ்வார்கள், வம்சம் தழைக்கும், இறைவனுடைய பெருங்கருணை அவருக்கு கிடைக்கும். நீங்களும் என்னோடு சேர்ந்திருங்கள், நானும் உங்களோடு சேர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.